சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். விரையாதிபதி சந்திரனின் வருகையால் சுப விரயங்களையும் அதே நேரத்தில் தேவையான செலவுகளையும் செய்ய காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை, அதாவது 28/1/2024 முதல் 3/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பு. அதன்படி சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது பகவானும், 5ஆம் இடத்திலே மிகப்பெரிய யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும், 6ஆம் இடத்திலே சூரிய பகவான் புத பகவானும், 7ஆம் இடத்திலே சனி பகவானும், 8ஆம் இடத்திலே ராகு பகவானும், 9ஆம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 1, 2, 3 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். நண்பர்களே, இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, முதல்ல துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை 28/1/2024 தேய்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியும், மதியம் 3 மணி வரை மக நட்சத்திரமும் அதன் பின்பு பூர நட்சத்திரமும் மரணயோகமும் சித்தயோகமும் கூடிய நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்தபடியாக திங்கட்கிழமை, அதாவது 29/1/2024 தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியும் மாலை 6 மணி வரை பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும், அன்றைய தினம் சித்தயோகமும் கூடிய நாள் சங்கடகர சதுர்த்தியாக அன்றைய தினம் வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 30/1/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, அன்று முழுவதும் உத்தர நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் அண்ணல் மகாத்மா காந்திஜி அவர்களுடைய நினைவு தினம். அடுத்தபடியாக 31/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு, அன்று ஒரு மத்தியமான நாள். ஏன்னா அன்னைக்கு கரிநாளும் வருகிறது, மரணயோகம் வருகிறது. திதியை பொறுத்த மட்டும் தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். அடுத்தபடியாக 1/2/2024, அதாவது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வருகிறது, ஆங்கில மாத பிறப்பு. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் அன்று சுப முகூர்த்த நாள். ஏன்னா நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சித்திர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாள். அடுத்ததாக 2/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 1 மணி வரை சப்தமி திதி இருக்கிறனால சப்தமி திதி வந்து தேய்பிறை சப்தமி திதி யோகமானது. அந்த கணக்குப்படி வர்றப்ப அன்று மதியம் வர சுப முகூர்த்த நாள். அதுக்கப்புறம் வந்து தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி வருகிறது. திதி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது இறுதி நாள்னு சொல்லக்கூடிய, அதாவது 3/2/2024 அன்றைய தினம் வந்து திதி வந்து தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் 1 மணிக்கு மேலே நவமி திதி, 1 மணி வரை அஷ்டமி திதி. நட்சத்திரம் அன்று முழுவதுமே விசாக நட்சத்திரம். சித்தோகக்கூடிய நாள், நல்ல நாள். சிம்மராசி என்பதே உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், அவர் தனாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருப்பதும், லாபாதிபதியும் புதன் தான் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் தனபாக்கியங்கள் நல்ல பல்கி பெருகிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். அதே நேரத்தில் 6ஆம் இடம் என்பது எப்பயுமே வந்து ருணரோக சத்துருஸ்தானம். அதனால் தேவையில்லாத பண பொருளாதாரத்தை கவனமாக கையாண்டால் நல்லது. அதாவது வரக்கூடிய பணத்தை எல்லாம் ஒரு தேவையான செலவுகள் மட்டும் செஞ்சால் நல்லது. அல்லது வட்டிக்கு போகக்கூடிய வாய்ப்பு, வீணான செலவுகள் வாய்ப்பு, சில நேரங்களில் வந்து மிஸ் ஆகக்கூடிய அளவு கூட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இப்போல்லாம் மிஸ்ஸிங் கிடையாது, இருந்தாலும் தேவையில்லாத உபரி செலவுகளாக கூட போகிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அது விரைய செலவுகளாகவும் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா விரையாதிபதி உங்கள் ராசியில் வந்து உட்கார போகிறோம் இல்லையா, அதனால் விரைய செலவுகளாக போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் முதல்ல வந்து என்ன செய்யுங்கன்னா பொருளாதாரத்தில் கவனமாக கையாளுங்கள், உடல்நிலைகளிலும் கவனமாக கையாளுங்கள். இது ரெண்டும் மட்டும்தான் இந்த வாரத்தில் வந்து ஒரு எச்சரிக்கையான பதிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் யோகங்கள் நல்லா இருக்குது. ஏன்னா ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஜீவனாதிபதி, அவர் வந்து 5ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து உட்கார்ந்தனால நிச்சயமாக வந்து தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து வியாபார ரீதியாகவும் நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முன்னேற்றங்களுக்கு அடித்தளமாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்வியை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து புதன் உட்கார்ந்துருக்குது. கல்வியில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் அரசு சார்ந்த துறை எழுதுகிறவங்களுக்கும் அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த வாரம் வந்து ஒரு அருமையான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் 2 நாள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அதனால் சுப செய்திகளை பேசலாம், சுபத்தை உறுதி செய்யலாம், இறுதி செய்யலாம். அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். தேவையில்லா சச்சரவுகளெல்லாம் நீங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தபோதும் சற்று கவனமாக நடந்து கொண்டால் நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கனால தான் இந்த ஒரு எச்சரிக்கை பதிவு தர. மற்றபடி யோகம் வந்து உங்களுக்கு கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும், புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்தியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதிலும் குறிப்பாக மங்களத்தை எதிர்பார்த்துக்கூடிய, திருமணத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு மங்கள செய்திகள் கிடைப்பதற்கும், அதுவும் இஷ்ட விவாகம் நடக்கிறதுக்கு, உங்கள் மனம் போல் நல்ல கல்யாணம் நடக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பை வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு உண்டு. யோகமும் லாபமும் கலந்த நல்ல வாரம்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம். ஏன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு ரொம்ப அருமையான லாபத்தை கொடுக்கும். 9-10 காம்பினேஷனுங்கிறது ஒரு அருமையான காம்பினேஷன். அப்போ தர்மகர்மாதிபதி யோகம் இல்லையா, அந்த யோகத்தினால பெண்களுக்கு தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல லாபத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களாலும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாரம். ஆனால் இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு தான் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கூடுமான வாரம் நீங்கள் பயன்படுத்தினீங்கனால் சுபமங்கலமும் யோகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக நிறைய கிடைக்கும். சிம்மராசி என்பவர்களே, இந்த வாரம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து சங்கடகர சதுர்த்தி வருகிறது திங்கட்கிழமை அன்னைக்கு. இன்றைக்கி விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி வருகிறது. பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபாடு பண்ணுங்க. வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து சஷ்டி திதி வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து கன்னிமார் தெய்வங்களை சப்தமி திதியில் வழிபாடு பண்ணுங்க. அஷ்டமி திதி வருகிறது, அன்றைய தினம் காலபைரவ வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த வாரத்திற்கான வழிபாடத்திற்கான ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. யோகமும் லாபமும் கலந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துனீங்கள் சுபமான வாரமாக அமையும். நல்ல வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.